ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய டே இன் my லைஃப்பில் ஒரு குட்டி பார்ட் தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே காலைல எழுந்ததுமே நான் செடிங்களில் தான் பார்ப்பேன். செடிங்களை பார்த்துட்டு எந்த செடிலாம் காஞ்சிருக்கு, அதில் காஞ்ச இலை இருக்குது, அதெல்லாம் பார்த்து சரி பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய வேலை வந்து ஸ்டார்ட் ஆகும். அதே போல் தான் மார்னிங் வந்து எல்லா செடிங்களுக்குமே தண்ணி ஊற்றிட்டு எந்தெந்த செடிங்கள்லாம் துளிர் வந்திருக்கு, காஞ்சு போயிருக்கு அப்படின்னு பார்த்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து இன்றைக்கி இட்லி பொடி அரைக்கலான்ட்டு தான் நான் ரெடி பண்ணேன். எங்கள் வீட்டில் நான் அரைக்கிற இட்லி பொடினா அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே வந்து எப்போவுமே வந்து காலியாகாமல் பார்த்துப்பேன். எனக்கு வந்து அந்த சின்னாங்கொன்னி பொடினா ரொம்ப பிடிக்கும். இட்லி பொடி, பருப்பு பொடி, சின்னாங்கொன்னி பொடி அப்படின்னு ஒவ்வொரு டைம் ஒவ்வொன்று நான் வந்து ரெடி பண்ணி வச்சுப்பேன் வீட்டில். பொடி மட்டும் எப்போவும் காலியாகிற மாதிரி வைக்க மாட்டேன். கடையில் பொடி வாங்கி யூஸ் பண்ணோன்னா அது ரொம்ப ஸ்பைஸியாக இருக்குது, ரொம்ப காரம் அதிகமாக இருக்குது. அதில் ஒரு பொடின்ற டேஸ்ட்டே இருக்க மாட்டேங்குது, காரம் மட்டும்தான் இருக்குது. இதுவே நம்ம வந்து அரைக்கிறப்போ அந்த வாசனை, பூண்டு வாசனை அது எல்லாமே நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே பொடிக்கு வந்து பூண்டு அதிகமாக சேர்த்துப்பேன். பொடி அரைக்கிறேன்னா எப்போவுமே கருவேப்பிலை நான் அதிகமாக சேர்த்து தான் அரைப்பேன். ஆனால் நான் வந்து இப்போ தனியாக கருவேப்பிலை பொடியை அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் இந்த பொடியில் வந்து கருவேப்பிலை சேர்க்காம தான் நான் செஞ்சேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து எனக்கு குக்கிங் வேலைலாம் கொஞ்சம் கம்மி தான். காலையிலேயே ரெடி பண்ணிட்டேன். மதியத்துக்கு வந்து சோயா சங்கில் வந்து கொஞ்சம் சுக்கா மாதிரி பண்ணியிருந்தேன். சோயா சங்கில் அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃபாஸ்டிங் டைமில் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அந்த மாதிரி டைம்லலாம் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி சோயா சங்கில் இந்த மாதிரி பெப்பர் ஃப்ரை, கிரேவி அந்த மாதிரிலாம் பண்ணி சாப்பிட்றப்போ நமக்கு வந்து ஒரு சிக்கன் சாப்பிட்ட ஃபீல் நமக்கு இருக்கும், நல்லாவே இருக்கும் ரொம்ப. நான் வந்து ஃபாஸ்டிங்கில் இருக்கேன்னா நான் வந்து இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்டுப்பேன். அதுக்கப்புறம் டயட் இருக்கவங்களுக்கு வந்து இது ரொம்ப ஒரு ஃபில்லிங்கான ஒரு ஃபுட்டாகவே இருக்கும். நம்ம வந்து கொஞ்சமாக ரைஸ் போட்டுட்டு சோயா சங்க் நிறைய போட்டு புலாவ் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இதை மட்டுமே வந்து பெப்பர் ஃப்ரை இல்லைன்னா சுக்கா அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டோம்னா நல்லாவே ஃபில்லிங்காக இருக்கும். டயட் எடுக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்றைக்கி எப்படி பண்ணேன்னா, சோயா சங்க் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியிலே போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பட்டை, கிராம்பு அது எல்லாமே போட்டுக்கிட்டு நம்ம ஸ்பைசஸ் சேர்க்குறதுக்கு நமக்கு பிடிச்சதுன்னா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் வந்து ஆனியன் கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கணும். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடல, தட்டி தான் போட்டுக்கிட்டேன் இஞ்சி பூண்டு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக கரம் மசாலா, மிளகாத்தூள், பெப்பர் தூள் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் சோயா சங்க் போட்டு ஒரு ஹாஃப் கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிட்டோம்னா அது ஆல்ரெடி வெந்து தான் இருக்கும். நம்ம அந்த மசாலாலாம் அதோட சேரணும்ல, அதனால ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் மூடி போட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பரான சுக்கா ரெடி ஆகிடும். இதையே நீங்கள் கொஞ்சம் கிரேவியாகவும் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். இது பண்ணுற கேப்லேயே பாப்பாக்கும் வந்து கேரட் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டேன். இதில் வந்து தேங்காய், நட்ஸ்லாம் ஆட் பண்ணி தான் நான் போட்டிருக்கிறேன். கேரட் வந்து ஆல்ரெடி ஸ்வீட்டாக தான் இருக்கும், அதனால் வந்து இதில் சுகர் சேர்க்கலை. குழந்தைங்களுக்கு கேரட்டில் உள்ள ஸ்வீட்டே போதுமானதாக தான் இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு மேகில் பார்க்கலாம். பாய்.